சென்னை மெரினாவில் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சியின் போது உயிரிழந்த கார்த்திகேயனின் உடல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பாக உயிரிழந்த கார்த்திகேயனின் குடும்பத்தினர் செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர். அது குறித்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
டில் த்ரீ தேர்ட்டி வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஃபோனும் ரீச் ஆகல, யாரையும் கான்டாக்ட் பண்ணவும் முடியல, எதுவுமே பண்ண முடியல. என்ன ஆச்சு எதுவுமே எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. த்ரீ ஃபிஃப்டீனுக்கு மேலே தான் வந்து நான் கால் பண்ணிகிட்டே இருக்கேன். அவங்களுக்கு சடனாக ஒருத்தவங்க அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணி எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மயங்கி விழுந்திருக்காங்க, வாமிட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வாங்க, லொக்கேஷன் சென்ட் பண்ணுறோம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இருக்க இடத்துலேருந்து எனக்கு லொக்கேஷன் போக தெரியல. அந்த டைமில் போக என்னால் முடியல. அப்புறம் அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு போலீஸார் ஹெல்ப்போடு நான் அங்கே போனேன். நான் அங்கேருந்து அவங்க இருக்க இடத்துக்கு போகிறதுக்கு கரெக்டாக பிலோ டென் மினிட்ஸ் தான். அந்த பிலோ டென் மினிட்ஸில் நான் போய் ரீச் ஆகிட்டேன். போனால் அவங்க கீழேயே இருந்தாங்க, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு ஜிஹெச்சுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தா அவங்க ஆல்ரெடி டெட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு ஒன் டுவெண்ட்டிக்கு அவங்க போனாங்க. எனக்கு த்ரீ தேர்ட்டிக்கு தான் ஃபோன் அட்டன் ஆச்சு. அந்த it in between gap two ஹவர்ஸில் என்ன நடந்தது, ஏன் யாருமே பார்க்கல, இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிள்னு தெரியல, யாரை ரெஸ்பான்ஸ் பண்ணி சொல்கிறதுன்னு தெரியல.
நீங்கள் போய் எவ்வளோ நேரம் கழிச்சு ஆம்புலன்ஸ் வந்துச்சு?
நான் போகும்போது ஆம்புலன்ஸ் இருந்தது. பட் எனக்கு காலில் பேசினவங்க சொன்னாங்க, நான் சொன்னேன் ஃபஸ்ட் எய்ட் பண்ணுங்கள், ஃபஸ்ட் எய்ட் பண்ணுங்கள், நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னதுக்குள்ளேயும் எனக்கு ஆம்புலன்ஸ் கிடைக்கலமா அப்படின்னு சொன்னாங்க. நான் பக்கத்தில் ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணுங்கள், ஆம்புலன்ஸ் கிடைக்கலன்னா நீங்கள் ஏன் எந்த நம்பிக்கையில் நாங்கள் வரோம், இப்போ யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிள்?
மேடம் ஒன்று இருபதுக்கு அங்கே போயிருக்காங்க சார். ஒன்று இருபதுலேருந்து ஒரு மூணு இருபது வரலும் ஆம்புலன்ஸ் வரல, ஆம்புலன்ஸ் வரல.
பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸ் தான்.
அந்த மூணு மணி நேரத்தில் ஒரு உயிரே போயிடுச்சு.
பத்து நிமிஷம்
இதுக்கு யார் பதில்?
தீவிரத்திடலேருந்து ஓமந்தூரார் அருகாமையில் தான் இருக்குது. அவர் எந்த இடத்துல அக்யூரேட்டாக எந்த இடத்துல இருந்தார்?
அந்த நேப்பியார் பிரிட்ஜுக்கு அப்படியே கீழே டவுன் சைடில் ரைட் சைடில் இருந்தாங்க, படுத்துட்டு இருந்தாங்க. அந்த டூ ஹவர்ஸில் யாருமே பார்க்கல, யாருமே ஃபஸ்ட் எய்ட் பண்ணல, எதுவும் அங்கே இருக்க ஃபோனு கூட யாரும் அட்டன் பண்ணலை. அங்கே போலீஸ் இருந்தாங்களா இல்லையான்னு கூட தெரியல. எனக்கு கரெக்டாக த்ரீ ஃபிஃப்டீனுக்கு மேலே தான் அட்டன் பண்ணி எனக்கு இன்ஃபர்மேஷனே வந்தது. அந்த டூ ஹவர்ஸ் முன்னாடியே யாருன்னா ஏதாச்சும் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலாம்.
ஏன் ஒரு போன் கீழே கிடக்கிறத உடனே எடுத்துட்டு சித்தப்பா ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்.
ஸோ நீங்க ரெண்டு மணி நேரமா ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் போயிருக்கீங்க.
அந்த போனை எடுத்து யாரும் பேசவே இல்ல.
ரெண்டு மணி நேரமா உங்க ஹஸ்பண்ட் ஃபோன் எடுக்கலன்னதும் போலீஸ் கிட்ட ஏதாவது போய் சொன்னீங்களா? அவரை காணோம், மிஸ்ஸிங் ஏதாவது சொன்னீங்களா?
இல்லை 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 நான் வந்து டூ ஹவர்ஸாக அவங்க சொன்ன இடத்துல வெயிட் பண்ணிவிட்டு அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருந்தேன்.
அந்த மயக்கம் விழுந்தத செல்ல உடனே எடுத்து ஃபோன் பண்ணிருக்கலாம். யாருக்காவது வேற யாருக்காவது கால் பண்ணிருக்கலாம்.
யாருக்குமே ஃபோன் போகல, டவர் போகல. சரி வந்துட்டுருக்காங்க போல், இங்கேயே வெயிட் பண்ணலான்னு பண்ணிகிட்டே இருந்தேன். கால் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். சடனாக ஒருத்தவங்க எடுத்து உங்கள் ஹஸ்பண்ட் மயங்கிட்டாங்க, வாமிட் பண்ணிட்டாங்க.
எவ்வளவு நேரம் கழிச்சு சொல்லு.
குடிச்சிட்டாங்களா, குடிச்சிட்டு
குடிச்சிருக்காங்களா குடிச்சிருக்காங்களான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு டீ காஃபி ஹேபிட் கூட கிடையாது.
அவங்க மாமனாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க.
வேற ஏதாவது மெடிக்கல் ஹிஸ்டரி இருக்கா?
ஒரு கோல்டு கூட கிடையாது அவங்களுக்கு.
இப்போ உங்களை விட்டுட்டு போகும்போது கொஞ்சம் தலைவலிக்குதா இல்ல அந்த மாதிரி ஏதாவது
எந்த சிம்டம்ஸும் இல்லை அவங்க கையில் சேஃப்டி கார்டும் அம்ப்ரெல்லா வித் கிளாஸு கர்ச்சீஃப் எல்லாமே நல்லா தான் போட்டுட்டு போனாங்க.
சார். நாங்கள் பன்னெண்டரைக்கு பேசியிருக்கோம் சார்.
நாங்கள் நான் அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணுறதுக்கு டென் மினிட்ஸ் கூட இல்லை. அந்த டென் மினிட்ஸில் என்னமோ நடந்திருக்கு. அந்த டென் மினிட்ஸ் நடந்தது டூ ஹவர்ஸ் கிட்ட அவங்க அங்கேயே தான் இருந்திருக்காங்க. அப்போ அந்த இடத்துல யாருமே இல்லையா, எந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸும் இல்லையா, எதுவுமே தெரியல.
இப்போ மருத்துவத்துறை தரப்புல என்ன சொல்றாங்க?
ரெண்டு இல்லை அங்கங்கே அங்கங்கே நின்றுட்டு இருந்தப்போ நான் ஒரு ரெண்டு போலீஸ் சும்மா நின்றுட்டு இருந்தாங்க. நான் போய் ஹெல்ப் கேட்டேன், இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது சார், நான் எமர்ஜென்சியாக போகணும், எனக்கு கா இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கீழே விழுந்துட்டாங்க, எனக்கு கொஞ்சம் அங்கே கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஒரு போலீஸ் சார் வந்து என்னையும் என் குழந்தையும் அந்த பிரிட்ஜு வழியாக நடக்க வச்சு கீழே கூப்பிட்டு போய் விட்டாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும், ஓ இந்த டென் மினிட்ஸ் டிஸ் டிஸ்டன்ஸ் தானே இது அப்படின்னு.
அதுக்கு ஒரு மணி நேரமா வெயிட் பண்ணிருக்கா. பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸுக்கு ஒரு மணி நேரமா வெயிட்.
ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எனக்கு இன்ஃபர்மேஷன் தெரியாது ஃபஸ்ட்டு என்ன ஆச்சு, அவங்க எங்கே இருக்காங்க.
யாருக்கும் போகவே இல்லை.
ஹஸ்பண்ட் இருந்த பகுதியில் போலீஸ் யாருன்னா இருந்தாங்களா?
நான் போகும்போது ஆம்புலன்ஸ் இருந்தது, போ போ போலீஸ் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க நினைக்கிறேன். அப்புறம் நர்சஸ்லாம் இருந்தாங்க, டாக்டர்ஸ் கூட இருந்த மாதிரி தான் இருந்தாங்க.
அப்போ செக் பண்ணப்ப டாக்டர்ஸ் எதுவும் சொல்லலையா?
அப்போது டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் வீட்டுக்கு கால் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்கு கால் பண்ணுங்கள், ஒன்றும் இல்லை, நீங்கள் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இதில் ஆம்புலன்ஸில் ஏறுங்க, ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் யாருன்னா கால் பண்ணி வர சொல்லுங்கள், அது மட்டும்தான் சொன்னாங்க. வேறு எதுவுமே டாக்டர்ஸ் எதுவுமே செக் பண்ணலை. எதுவும் நான் நான் என் கண்ணில் பார்த்த வரைக்கும் டாக்டர்ஸ் எதுவுமே செக் பண்ணலை. எல்லாமே அப்படியே அவங்களே டிஸ்கஸ் பண்ணிகிட்டே நின்றுட்டு இருந்தாங்க.
நான் அவங்க அம்மா பேசுகிறேன்ப்பா. ஜிஹெச்சுக்குள்ளே போகும்போது டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, உயிரோடு தான் இருக்காரு, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னாங்க. அந்த இதில் தான் நான் போனேன். போன வாட்டி நைன்டீன்த்ல என் வீட்டுக்காரர் கொரோனாவில் செத்து போயிட்டாரு. இந்த பையன் இந்த பையன் செத்து போயிட்டான். எனக்கு வேறு யாரையும் ஒரே ஒரு பையன் தான், அவனும் போயிட்டான். ஏன்னா என்னால் பண்ணிடு அது தான் நாங்கள் காத்துட்டு இப்போ வரும்போதெல்லாம் நான் எப்படி கொடுத்துட்டு இருந்தேன், நான் என்ன வாழ்றது சொல்லு, எப்படி வாழ்றது சொல்லு. என் வீட்டுக்காரையும் போயிட்டான்.
கையில் மட்டும் கொஞ்சம் வாமிட் கையில் மட்டும் கொஞ்சம் வாமிட் இருந்தது, மற்றபடி அப்படியே படுத்துட்டு இருந்தாங்க. உடம்புல கண்ணு மட்டும் லைட்டாக ஓப்பனில் தான் இருந்தது. நான் வந்து அவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்கிறேன். யாருமே வந்து அப்படியே பார்த்துட்டு அவங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கால் பண்ணுங்கம்மா, நீங்கள் ஆம்புலன்ஸில் ஏறுங்கம்மா, பார்க்கலாம், ஒன்றும் ஆகாது, நீங்கள் உள்ளே போங்க உள்ளே போங்க. பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லையே சார். பண்ணிருக்கு பண் அங்கே ஆள் யாரும் இல்லை.
என் பையன்
ஆம்புலன்ஸில் ஒரு நர்ஸ் இருந்தாங்க. அவங்க எதுவுமே பண்ணலை சார்.
என் பையன் பொழைச்சிட்டு
வீட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, வீட்டுக்கு இன்ஃபர்மேஷன்
நான் போனதுக்கு அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் தான் அவங்க ஆம்புலன்ஸ்லேயே வந்து லிஃப்ட் பண்ணாங்களே.
ஃபர்ஸ்ட் எய்ட் யாருமே கொடுக்கல.
ஆம்புலன்ஸில் அப்போ தான் லிஃப்ட் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன், ட்ரீட் பண்ணுங்க, ஏதாச்சும் ஃபஸ்ட் எய்ட் பண்ணுங்கன்னா, பண்ணலாம் மேடம், இருங்க மேடம், ஒன்றும் இல்லை மேடம், நீங்கள் கூலாக இருங்க, ஒன்றும் இல்லை, சரியாயிடும், வீட்டிலேருந்து வரட்டும், வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு உடனே ஆம்புலன்ஸில் ஜிஹெச் கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
எனக்கு இருக்கிறது ஒரு பையன் தான்ப்பா, அவனை எதனா பண்ணி கொடுங்க கேட்குறேன்.
ஆமாம் மேடம், ஆமாம். இல்லை, அவர் கீழே விழுந்து ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு. அந்த ரெண்டு மணி நேரத்தில் யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல, போலீஸ் போய் பார்க்கல. ஆம்புலன்ஸ் வந்து இவ்வளோ ஜனம் இருக்கிறப்ப அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து யாருமே கவனிக்கல மேடம்.
யாராச்சும் ஒருத்தர் அட்டன் பண்ணியிருந்தா
இப்போ எங்களுக்கு ரெண்டு மணிக்கு ஃபோன் வந்துச்சு மேடம் வீட்டுக்கு.
அந்த செல்லை பண்ணிருக்கலாம்.
நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம். இல்லை, எனக்கு கால் வந்துச்சு சார் வீட்டுக்கு. ஆ, முடி- பேசுங்க பேசுங்க.
அங்க இருந்தீங்க இல்லைங்களா? பார்க்கிங்லாம் ரொம்ப தூரத்துல இருந்தது. விவிஐபி விஐபிக்கு மட்டும் தான் அவங்க பிரையாரிட்டி
பார்க்கிங் டிஸ்டன்ஸ் தான். பார்க்கிங் டிஸ்டன்ஸ் நாங்கள் வரும்போது பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து குழந்தைய கூட்டிகிட்டு நடந்து தான் வந்தோம். இவ்வளோ பா அந்த பீச் பீச் என்ட்ரன்ஸ் அந்த இது வரைக்கும் நடந்தே தான் வந்தோமே. வே- நடந்து வந்து தான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும்.
சரி அரேஞ்ச் பண்ணிருந்தாங்களா?
இல்லை, வாக்கிங்க்கு நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோதான்.
ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே அங்கேருந்து கிளம்புறதுக்கு விஐபி விவிஐபி எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் மக்கள் வந்து அங்கே ஸ்டக் ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தான் ஆ- ஆச்சா? லைக் போலீஸ் அந்த க்ரௌடில் அவங்க அந்த க்ரௌடை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணாங்க?
இல்லை, எல்லா இடத்துலையும் விஐபிஸ் வந்து விஐபி கார் போயிட்டு தான் இருந்தது, ஆம்புலன்ஸ் போயிட்டு தான் இருந்தது. பட் எந்த வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் வந்து எதுவும் இல்லை. ஒரு ஸ்நாக்ஸ் ஃபெசிலிட்டிஸ், முக்கியமாக டவர் இல்லை, எங்கேயும் யாரையும் காண்டாக்ட் பண்ண முடியல. அதுதான் பெரிய ப்ராப்ளம். டவர் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணியிருக்கலாம். டவர் இல்லை, யாருக்கு கூகுள் பே ஒர்க் ஆகலை. ஈவன் ஒரு வாட்டர் வாங்க கூட கூகுள் பே ஒர்க் ஆகலை. எதுவுமே பண்ண முடியல. குழந்தை அந்த டூ ஹவர்ஸில் நான் குழந்தைய வச்சுட்டு என்ன எனக்கு என்னாச்சு ஆகுமோ, குழந்தை என்னாச்சுன்னு தெரியலையே, அந்த மைண்ட் செட் வேறு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த டூ ஹவர்ஸில் தான் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த டூ ஹவர்ஸில் யாராச்சும் ஒருத்தர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தா கூட எதனா கண்டிப்பாக எதனா பாசிட்டிவாக நடந்திருக்கும். இல்லையே, நான் தான் சொல்கிறேன், கால் பண்ணி கால் அட்டன் பண்ணவங்க கிட்ட சொல்கிறேன், ஃபஸ்ட் எய்ட் பண்ணுங்கள் சார், அவங்க பேக்கில் எல்லாம் வாட்டர்லேருந்து ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாம் இருக்குது, ஃப ஃபஸ்ட் எய்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் போய் அட்மிட் பண்ணுங்கன்னா, இல்லை மேடம் ஆம்புலன்ஸ் கிடைக்கல மேடம், ஆம்புலன்ஸ் இல்லை மேடம், ஆம்புலன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அவர் வந்து தவறான பழக்கம் இருக்கு, வாந்தி எடுத்தாருன்னு சொல்லி ஏதோ ஒரு என்கொயரி பண்ணியிருந்தாங்க.
காலில் கேட்டாங்க, அவங்க மயங்கிட்டாங்க, வாமிட் பண்ணியிருக்காங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு காஃபி டீ ஹேபிட் கூட எதுவுமே கிடையாது. அதுவே ரொம்ப கம்பல் பண்ணி கொடுத்தா தான் காஃபி கூட குடிப்பாங்க. ட்ரிங்க்ஸ் ஹேபிட்லாம் எதுவுமே கிடையாது, எந்த ஹேபிட்டுமே கிடையாது அவங்களுக்கு.
கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு போயிருக்காங்கப்பா அங்க.
இப்போ கவர்மெண்ட் சைடில்
உங்களுடைய.
நேற்றைய தினம் மெரினாவில் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சியின் போது உயிரிழந்த கார்த்திகேயனின் குடும்பத்தினர் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். முதலுதவி அளிப்பதில் தாமதம் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர்கள் முன்வைத்தார்கள். மேலும் இது தொடர்பான செய்திகளை பின்வரும் செய்திகளில் பார்க்கலாம்.